Dear students, அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலேருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த வீடியோவில் போலீஸ் மாதிரி தேர்வு 2024க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் பேனை எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய வினாக்கள் வந்து போலீஸ் எக்ஸாமில் அப்படியே கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ 100 days பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ குறைவான கட்டணம் 400 ருபீஸ் நான் சார்ஜ் பண்ணுறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவில் அதிகமாக மழை பொழியும் பகுதி என்ன? ஆப்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆன்சர் வந்து C option Mawsynram. Next question பாருங்கள், பொறுத்துக. அதாவது ஒவ்வொரு மாநிலத்தோட சிறப்பு நடனங்களை தான் அங்கே மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அசாம், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், கேரளா. இப்போ அசாமோடைய நடனம் என்ன அப்படின்னா பிஹி. கர்நாடகா அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு யக்ஷகானம். ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா குச்சிப்புடி. கேரளா எடுத்துட்டோம்னா தெய்யம் அப்படிங்கிற நடனங்கள் சிறப்பு வாய்ந்ததாக உண்டு. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பியை நம்ம சொல்லலாம். ஸோ கொஷின் நம்பர் 3 பாருங்கள். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? இது ரொம்ப important question. Option A Jawaharlal Nehru. Nelson Mandela சிறையிலிருந்து விடுதலையான ஆண்டு? Option C option 1990. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி அம்பேத்கர். பிரம்மபுத்திரா ஆற்றின் மொத்த நீளம் என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 3848 கிலோமீட்டர். இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? Option C option Pingali Venkaiah. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக இருந்தவர் யார்? Option D Rajendra Prasad. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள்? சரியான ஆன்சர் டிசம்பர் 9, 1946. நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாட்டிற்கு எடுத்துக்காட்டு? Option D Switzerland. இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் மாநகராட்சி? Very important question. Option A Chennai. தமிழ்நாட்டில் தற்போது உள்ள மாவட்டங்களின் எண்ணிக்கை? ஆப்ஷன் பி ஆப்ஷன் 38 அப்படிங்கிறது சரியான ஆன்சர். போக்குவரத்து குறியீடுகளில் உள்ள எச்சரிக்கை குறியீடுகள் எவ்வடிவத்தில் காணப்படும்? ஆப்ஷன் பி ஆப்ஷன் முக்கோணம். இந்தியாவில் முதல் பொதுத் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு? Option B 1952. மக்களாட்சியின் முதுகெலும்பு என அழைக்கப்படுவது?
ஆப்ஷன் ஏ அரசியல் கட்சிகள். எதிர்க்கட்சி தலைவர் யாருக்குரிய அந்தஸ்தை கொண்டுள்ளார்? ஆப்ஷன் பி ஆப்ஷன் கேபினட் அமைச்சர். முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆளுநர். ஆங்கிலேயரால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை? ஆப்ஷன் டி புனித சார்ஜ் கோட்டை. ஊடகமானது மீடியம் என்ற எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? ஆப்ஷன் டி ஆங்கிலம். தொலைத்தொடர்பு ஊடகத்தில் சரியானது? திரைப்படங்கள், தொலைக்காட்சி, வானொலி. சரியான ஆன்சர் டி அனைத்தும் சரி. இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கியவர் யார்? Very important. Option A Jyotirao Phule. மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ விஜயலட்சுமி பண்டிட். தேசிய நுகர்வோர் தினம்? ஆப்ஷன் டிசம்பர் 24. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1955. சாலை போக்குவரத்து சட்டம் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 1988. சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர்? ஆப்ஷன் பி கோபர்னிக்கஸ். இந்தியாவில் முதல் செயற்கைக்கோள்? Option A Aryabhata. சிறுத்தை ஓடும் வேகம் 31 மீட்டர் பை வினாடி. ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தினை அளக்க உதவும் கருவி? Option C ammeter. மின்காந்த கொள்கையை கூறியவர்? Option D Maxwell. மனித உடலின் சராசரி வெப்பநிலை? ஆப்ஷன் பி 37 டிகிரி செல்சியஸ். ஜிப்சத்தின் வேதிப்பெயர்? Option calcium sulphate dihydrate. செயற்கை பலபொடிகளுக்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் அனைத்தும் சரி. முதல் முதலில் ரயான் தொழிற்சாலை எங்கு நிறுவப்பட்டது? Option B Kerala. நியூட்ரானின் நிறை? Option A 1.6749 into 10 power minus 27 kilogram. இரத்த சிவப்பணுவின் சராசரி விட்டம்? Option B 1 into 10 power minus 4 metre. Jet விமானங்கள் பறப்பதற்கு ஏற்ற அடுக்கு? ஆப்ஷன் ஸ்ட்ராட்டோஸ்பியர். அதாவது ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னா ட்ரோபோஸ்பியரோடைய தாண்டி கொஞ்சம் தூரம் அதிகமாக பறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கீழ்கண்டவற்றில் மிகப்பெரிய ஒரு செல் பாசி?
38க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி அசிட்டாபுலேரியா. கீழ்கண்டவற்றில் அயல்நாட்டு கோழி இனத்தை தேர்ந்தெடு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி டி மினர்கா. வகைப்பாட்டின் அடிப்படை அலகு ஆப்ஷன் சி சிற்றினம். புரோட்டிஸ்டாவுக்கு எடுத்துக்காட்டு. Question number 41 Spirogyra. Option B என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 42, நவீன வகைப்பாட்டின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர். Option A Carolus Linnaeus. Robert Hooke Micrographia என்ற நூலினை வெளியிட்ட ஆண்டு. 43க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 1665. தைராய்டு குறைபாட்டினால் சிறியவர்களுக்கு ஏற்படும் நோய். Option B cretinism. 45வது வினா பொறுத்துக. Vitamin A, B, C, D சரியாக மேட்ச் பண்ணும் குறைபாட்டு நோய்களை. விட்டமின் ஏ அப்படின்னு எடுத்துட்டோம்னா மாலைக்கண் நோய். விட்டமின் பி குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது பெரிபெரி. விட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படக்கூடியது ஸ்கர்வி. விட்டமின் டி குறைபாடு ரிக்கட்ஸ். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ எழுதின 45 வினாக்களில் உங்களோட மதிப்பெண் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இதே போல் 100 தேர்வுகளை நீங்கள் பயிற்சி செய்யணும், இன்க்ளூடிங் சைக்காலஜியோட. ஜஸ்ட் 400 ருபீஸில் நான் புக்கு வடிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அந்த எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு தெரியலனா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன், பிரிண்டிங் கொடுத்துருக்கேன். புக்கு வந்த உடனே உங்களுக்கு டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிருவேன். All the best, good luck.